Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்கும், எப்படியான பலன்கள் நடக்கும் அப்படி தான் பார்க்குறோம். உங்களுக்கு தெரியும், தமிழ் வருஷம் சித்திரை ஒன்றுலேருந்து பங்குனி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பன்னிரெண்டு தமிழ் மாதங்களை உள்ளடக்கியது. இந்த பன்னிரெண்டு தமிழ் மாதங்களில் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த தமிழ் வருஷம் விசுவாவசுல நடக்கும்னு பார்க்குறோம். இந்த வருஷத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் சித்திரை முப்பத்தி ஒன்று, அதாவது மே பதினான்காம் தேதி திருக்கணிதப்படி குரு பகவானுடைய பெயர்ச்சி. இது வரைக்கும் உங்களுடைய சிம்மராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்த குரு பகவான் பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றார். இது வரைக்கும் உங்களுடைய வைகாசி நாலாம் தேதி உங்களுடைய ராசிக்கு எட்டுல இருந்த ராகு பகவான் மே பதினெட்டாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கும் கேது உங்க ராசிக்கும் வர்றார். ஏற்கனவே உங்களுக்கு சனி பகவான் அஷ்டம சனியாக இருக்கார். ஆக குரு, ராகு, கேது, சனி இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவர்களால் செல்ல இவர்கள் எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாகலாம் சஞ்சாரிக்கிறாங்களோ அதனால் ஏற்படக்கூடிய பலன், மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய பலன்கள் அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் சிம்மராசியில பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் விசுவாவசு வருஷம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்குறோம். இதை கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு அடிப்படை உண்மையை தெரிஞ்சுக்கங்க. எல்லா கிரகங்களும் நன்மையை செய்யும், எல்லா கிரகங்களும் தீமையை செய்யும். இங்க ஒரு குரு, இப்போ உதாரணத்துக்கு உங்க ராசி எடுத்துக்கிட்டீங்கன்னா சனி அப்படின்னா சிம்ம ராசிக்கு அவர் எட்டுல இருக்கிறது நல்லதில்லை. ஆக அஷ்டம சனி உங்களுக்கு பிரச்சனை, அது உண்மை. ஆனால் அவரால் என்னென்ன நன்மை அப்படிங்கிறது அவருடைய பார்வையால் இருக்கு. அதெல்லாம் ஆக ஒரு கிரகம் பிரச்சனையை செய்தால் அதே கிரகம் நன்மையும் செய்யும். ஆக நமக்கு நன்மையா அது தீமையாங்கிறது நம்முடைய தேவைகளை பொறுத்து அது இருக்கு. ஸோ அதே மாதிரிதான் எல்லா கிரகங்கள். அந்த அடிப்படையில தான் இந்த வருஷத்துல நம்ம ஒரு பலனா பார்க்குறோம். முதல்ல குரு பகவானால் நமக்கு என்ன நன்மை அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வரைக்கும் சிம்மராசிக்கு பத்துல இருந்த குரு பதினோராம் இடத்துக்கு வர்றார். எப்பயுமே தெரிஞ்சுங்க, பதினோராம் இடம் அப்படின்னாலே நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தி ஆகுது. ஆக இந்த குரு பதினொன்னுக்கு வரும்போது கடந்த காலங்களில் உங்க வாழ்க்கையில என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் நிறைவேறுவதற்கான வாய்ப்பை இந்த குரு சித்திரை முப்பத்தி ஒன்னாம் தேதி உங்களுக்கு செயல்படுத்த ஆரம்பிப்பார். அது மட்டுமல்ல, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்க, அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். லைஃப்ல உங்களுக்கெல்லாம் மூத்த அக்கா அல்லது அண்ணன் இருந்தாங்கன்னா அவர்களாலும் ஏதோ ஒரு விதத்துல உற நன்மை, பிரிந்து போன உறவுகள் எல்லாம் மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் சிம்மராசியில பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு.
அது மட்டுமல்ல, அந்த குரு பகவானுடைய பார்வை அப்படி பார்க்கிற போது உங்களுக்கு அவருடைய சிம்மராசிக்கு அவர் மூன்றாம் இடத்தை பார்வையிடுகிறார். வாழ்க்கையில நல்லா தெரிஞ்சுக்கங்க, மூன்றாம் இடம் இறைவனுடைய அனுகூலம் அனுக்கிரகம் உள்ள ஸ்தானம். வாழ்க்கையில எப்ப எல்லாம் இந்த வருஷத்துல உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, போராட்டம் இருக்கு, மனக்குழப்பங்கள் இருக்கு, நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்கோ, அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாரையாவது இறைவன் அனுப்புவார். அதை இந்த வருஷம் குரு பகவான் உங்களுக்கு செய்ய போறார். அப்ப யாரெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்துல பிரச்சனைக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கும், சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு கண்டிப்பா உதவி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவல்ல இருக்கும். எவ்வளோக்கு நீங்க எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அவ்வளோக்கு நீங்க சக்சஸ் பண்றதுக்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. அதுலேயும் குரு மூன்றாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் ரொம்ப காலமாக யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைச்சிங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றங்கள் இருக்கு. இந்த மாற்றம் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான முயற்சியாக இருக்கும். எதிர்பாராத உதவிகள் கட்டும். இளைய சகோதர சகோதரிகளுக்கான நன்மை, அவர்களுக்கு ஏதாவது சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனை இருக்கு. நீங்க உங்களை டெவலப் பண்றதுக்கு, அப்டேட் பண்றதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் உண்டு. அடிக்கடி நீங்க ஏதாவது ஒரு பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக என்னுடைய சொத்து விற்காம இருக்கு, ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போகலை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ப்ராப்பர்ட்டியின் சேல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஐந்தாம் இடம் அப்படின்னாலே மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட், டூர், டிராவல்னு அர்த்தம். ஸோ இதையெல்லாம் குரு பகவான் பார்க்கக்கூடிய இந்த காலங்கள்ல யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைன்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை உண்டு. அதுலேயும் கடந்த காலங்களில் குழந்தைக்காக யாரெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாமல் ஃபெயிலியர் ஆகிருக்கோ உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்கலை, சுபகாரியங்களுக்கு தள்ளி போயிட்டு இருக்கு, எப்போ நல்லது நடக்கும் அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, நீங்கள் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இது அத்தனையும் உண்டு. இது எல்லாமே குரு பகவானால் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, குரு உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் நோய் இருக்கோ, இந்த கிரானிக்காக இருக்கக்கூடிய நோயுடைய தன்மை உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. இது குரு பகவானுடைய பார்வை.
அது மட்டுமல்ல, உங்களுடைய சிம்ம ராசிக்கு குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறார். ஏழாம் இடம் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு திருமணம் உண்டு. திருமணம் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பிஸ்னஸ் நம்ம பண்ணால் நல்லா இருக்குமானா ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஸோ பிஸ்னஸ் ஆரம்பிப்பதற்கு ஆல்ரெடி நான் பிஸ்னஸில் இருக்கேங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் ரன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இது அத்தனையும் குரு பகவானால் உங்களுக்கு உண்டு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த சனி உங்களுடைய ராசிக்கு இது வரைக்கும் ஏழுல இருந்தவர் எட்டுக்கு போகிறார். எட்டு அப்படின்னாலே ஸ்ட்ரகிள்னு அர்த்தம், பிரச்சனைன்னு அர்த்தம், போராட்டம்னு அர்த்தம், வேதனைன்னு அர்த்தம், அசிங்க அவமானங்கள்னு அர்த்தம். ஸோ சனி எட்டில் இருக்கிறது ஏதோ ஒரு விதத்தில் இனம் தெரியாத கவலை, ஒரு பீதி, ஒரு மனக்குழப்பம், இது எல்லாத்தையும் அவர் கொடுப்பார். ஆனால் அவருடைய பார்வை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறார். ஆக இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடியது. பத்தாம் இடம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, ஓரளவுக்கு வேலை வருமானங்களை கொடுப்பார். எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாக வரணும், அதாவது ஒரு தொழில் முனைவராக பெரிய லெவலில் நான் வரணும்னு ஆசைப்படுறவங்க அத்தனை பேருக்கும் இந்த வருஷம் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி பண்ண வைப்பார். இதெல்லாம் சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கறது. அரசாங்கத்தால் நன்மை, பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, நட்பு, இது அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மெயினாக உங்களுக்கு சிம்மராசிக்கு அவர் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். இதுதான் இந்த வருஷத்தோட மிக ஹைலைட்டான விஷயம். சனி பகவான் பார்க்கறது ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம்னா நீங்கள் லைஃப்பில் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள், உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம், பொருள், தனம், பேங்க் பேலன்ஸ், லிக்விட் கேஷ், இதெல்லாம் ரெண்டு தான். அந்த இடத்த சனி பகவான் பார்க்கிறார். அப்படி இருந்தாலும் யாருக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இல்லையோ, முன்னோர்களுடைய சொத்து கிடைக்கலையோ, இருந்தும் அனுபவிக்க முடியல, அவங்களுக்கு இந்த வருஷத்துல கிடைக்கும். ஒருவேளை எனக்கு முன்னோருடைய சொத்து இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு, தன வரவு இருக்கு. எதுவுமே இல்லாதவங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டட் பண்ணி எதிர்பாராத தன வரவு இதை சனி பகவான் கொடுப்பார். ரொம்ப நாளாக எனக்கு பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, கிராஜுவேட்டி வரல, இன்சூரன்ஸ் பணங்கள் வரல, அரியர்ஸ் வரல, டிவிடெண்ட் வரல, இப்படி எதற்கெல்லாம் யாருக்கெல்லாம் வரலையோ அவர்களெல்லாம் கொடுப்பதற்கான வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். ஆக சனி பகவான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பார்வையின் பலனாக சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அந்தஸ்தை கொடுப்பார், வருமானத்தை கொடுப்பார், சம்பாத்தியத்தை கொடுப்பார், மகிழ்ச்சியை கொடுப்பார். எங்கே மெயினாக கை வைக்கிறார் அப்படின்னா உங்களுடைய வேலை வாய்ப்புகள்ல. ஸோ யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ, சர்வீஸ் மீன்ஸு நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கலாம், ப்ரைவேட் கன்சர்னில் இருக்கலாம், எனி அதர் எம்என்சியில் ஒர்க் பண்ணலாம், எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் வேலை செய்யலாம். ஆக உங்களுடைய கரியரில் ப்ரொஃபஷனலில் வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டாக கவனம் செலுத்துங்க.
நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய காலம் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு இந்த வருஷத்தில் ரொம்ப நிறையா இருக்குது. ஆக ஜாபை பொறுத்த வரைக்கும் அவசரப்பட்டு விட்டுறாதீங்க. வேறு கம்பெனி நம்பி இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போட்டுறாதீங்க. நல்ல கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆயிடலாம், நமக்கு அதனால வாழ்க்கையில் பெரிய ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. ஆக உடல் உழைப்பு சார்ந்த மாத சம்பளம் வாங்கக்கூடிய யாராக இருந்தாலும் கவனமாக இருங்க. நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு, அல்லது விஆர்எஸ்ல வர்றதுக்கு, அல்லது ரிட்டையர்மெண்ட் ஆட்டோமேட்டிக்காக ஆகிறதுக்கு, இதுக்கு தான் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. ஆக யாரெல்லாம் கரியர் ஜாப்ல இருக்கீங்களோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் உடல் ஆரோக்கியம். சனி உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்த்தீங்க, இப்போ நல்லா பாருங்க. சனி உங்கள் அஞ்சாம் இடத்தை பார்த்தாலே கடன் நோய் குறையும். ஆனால் வேலையில கை வைக்கிறார். இன்னொரு பக்கம் எட்டாம் இடம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஆக நோயை குணப்படுத்துறாரு, நோயை அதிகப்படுத்துறாரு. வேலையை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம். சனி பத்தாம் பார்வைங்க பத்து ப்ரொஃபஷன் வேலையை கொடுக்குறார். அதே சனி பகவான் வேலையை கெடுக்கிறார். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலே கேது இருக்கு. எப்பயுமே கேது இருக்கிறது ஆக்சிலேஷன் மைண்ட் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். தெய்வ அனுகூலம் கிடைக்கிற மாதிரி தோற்றம், அதுல சின்ன சின்ன தடைகள். ஆக பாருங்க, எத்தனை விதமான நன்மை தீமைகளான பலன்கள் உங்க வாழ்க்கையில இருக்கு. அதனால இந்த காலங்கள்ல உங்களை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் கண்டிஷன்ல கவனமா இருங்க, வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. குறிப்பா உங்களுடைய ராசியிலே கேது வரக்கூடிய காலகட்டங்கள்ல நீங்க எது நல்லது எது கெட்டதுன்னு டிசைட் பண்ணுங்க. அதுக்கு உங்களுக்கு ரொம்ப துணை புரியக்கூடிய கிரகம் குரு பகவான். இந்த வருஷத்துல உங்களுக்கு குரு பகவானுடைய அனுகூலம் தான் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பரிபூர்ணமாக இருக்கு. அதுக்கப்புறம் சனியுடைய பார்வை உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பதாக இருக்கு. லைஃப்ல ஒன்றை தெரிஞ்சுங்க, ஒன்றை இழந்தாதான் ஒன்று கிடைக்கும். இந்த வருஷத்துல பெரிய லெவலில் ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ட்ரேடிங் பண்றது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றது எல்லாமே நார்மலாக பண்ணுங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். குறிப்பாக அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் பிரச்சனைகளும் உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த வருஷத்துல எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காரோ அவருடைய வழிபாடு பெரிய லெவலில் பண்ணுங்க. பைரவருடைய தரிசனம் இந்த வருஷம் முழுவதும் முக்கியம். குறிப்பாக எங்கெல்லாம் சக்கரத்தாழ்வார் இருக்காரோ அவரை வழிபாடு பண்ணுங்க. அது மட்டுமல்ல, சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போங்க. வாய்ப்பு இருந்தால் துர்க்கையும் காளியும் இந்த வருஷம் வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி, சந்தோஷம், நன்மைகள் ஏற்படும். குறிப்பா வேலையில வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை, உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.